அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது பொருட்பாலில் அரசியலில் குற்றங்கடிதல் 44வது அதிகாரம் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறளையும் திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக செதுக்கியிருக்கிறார். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அரசியலை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இது அனைவர் வாழ்க்கைக்கும் பொருத்தமானதாகவும் இருக்கும் இந்த குறள். நாம் நம்முடைய குற்றத்தை பார்க்க மாட்டோம், அடுத்தவருடைய குற்றத்தை தேடி தேடி பார்ப்போம். அவரிடம் குற்றம் இல்லை என்றாலும் அதை குற்றமாக ஆம் என்று சொல்ல வைப்போம். நமக்கு நிகர் நாம் மட்டுமே தான். இது மனிதர்களின் இயல்புதான். திருவள்ளுவர் அவர்கள் எதை கூறுகிறார் என்று பார்த்தால், ஒரு அரசன் மற்றவர்களின் குற்றங்களை கேட்கக்கூடிய உரிமை பெற்றிருக்கிறான். அதற்கு முன்னதாக அவன் தன்னுடைய குற்றங்களை நீக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். எதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 436. தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு. ஒரு தலைவன் தன்னுடைய குற்றத்தை நீக்கி அடுத்தவருடைய குற்றத்தை கண்டு சொன்னால் அவனுக்கு என்ன குறை நேரும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். பொருளின் மீது பற்று அவசியம்தான், ஆனால் கடும் பற்று கஞ்சத்தனமாக போய்விடும் என்று குறிப்பிடுகிறார். கஞ்சத்தனத்தை இந்த குறளில் கண்டிக்கிறார். நாம் தேடி தேடி பொருள் சம்பாதிக்கிறோம், ஆனால் நம்முடன் கூட இருப்பவர்களுக்கு உணவு கொடுக்காமல் நாம் இருப்போம். இது கடும் கஞ்சத்தனம் என்று குறிப்பிடுகிறார். இது தனி மனித வாழ்க்கையில் பிழைதான், ஆனால் நிர்வாகத்தில் மிகப்பெரிய பிழையாக பார்க்கப்படுகிறது. அரசன் அறம்பொருள் இன்பத்திற்காக செலவு செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 437. செயற்பால செய்யாது இவ்வறியான் செல்வம் உயர்பால தன்றி கெடும். நற்பணிகள் எதுவும் செய்யாமல் சேமித்து வைக்கக்கூடிய கருமியின் பணம் பயன் ஏதுமின்றி அழிந்துவிடும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறளில் ஒரு அரசனுக்கு கஞ்சத்தனம் கூடாது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த குறளில் ஆடம்பரம் அவசியம் என்று குறிப்பிடுகிறார். ஒரு அரசன் செல்லும் பொழுது அவனுக்கு முன்னால் அணிகள் படைகள் செல்ல வேண்டுமாம். இது ஆடம்பரம் ஆகாது. மக்கள் அவனை பார்க்கும் பொழுது ஏற்படுகின்ற மதிப்பு என்பது அந்த இனத்திற்கான மதிப்பு என்று குறிப்பிடுகிறார். தலைவன் தனக்குத்தானே செலவு செய்து கொள்வதை போன்று தனக்கு கீழ் உள்ளவர்களுக்கும் செலவு செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். கஞ்சத்தனம் உள்ள அரசன் சிறந்த அரசனாக இருக்க முடியாதாம். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 438. பற்றுள்ளம் என்னும் இவரன்மை எற்றுள்ளம் எண்ணப்படுவதொன்றன்று. குற்றத்தில் தனிப்பெருங்குற்றம் என்பது பொருளின் மீது பற்று வைத்து அதை மற்றவர்களுக்கு ஈயாமல் வாழ்வதுதான் என்பதே தன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். திருக்குறளை நாம் தமிழ் பாடமாக படிக்காமல் வாழ்க்கை பாடமாக படித்தால் நம்முடைய வாழ்க்கை வளமானதாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. திருவள்ளுவர் அவர்கள் இதில் நிர்வாகிக்கு இரண்டு ஆலோசனைகளை கூறுகிறார். ஒன்று, தன்னைத்தானே ஒருவன் புகழ்ந்து கொள்ளக்கூடாதாம்.
இது நம்முடைய தமிழர் மரபில் இழிவாக பார்க்கப்படுகிறது. தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வது என்பது தற்கொலைக்கு சமம் என்று குறிப்பிடுகிறார். மற்றொன்று, நன்மை தரக்கூடிய செயலா என்று ஆராய்ந்து பார்த்து அதை செயல்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். ஏதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 439. வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை. தன்னைத்தானே உயர்வானவன் என்று எண்ணிக்கொண்டு நன்மை தராத செயல்களில் ஈடுபடக்கூடாது என்பது இதன் பொருளாகும். நிறைவு குறளில் இருக்கிறோம். 9 குறளில் குற்றத்தை கடிய வேண்டும் என்று சொன்னவர் இந்த குறளில் எதை குறிப்பிடப் போகிறார் என்று பார்க்கலாம். நிர்வாக தலைவனை அழைத்து காதில் கூறுகிறார், எதிராளிக்கு உன்னுடைய பலவீனத்தை காட்டாதே என்று குறிப்பிடுகிறார். ஏன் பாதுகாக்க வேண்டும் என்ற கேள்விக்கு குற்றம் என்னும் பலவீன கதவை திறந்து உள்நுழைவான் எதிரி என்று குறிப்பிடுகிறார். 9 குறளில் விதியை சொன்னவர் 10வது குறளில் விதிமீறலை சொல்கிறார். திருவள்ளுவரே கூறிவிட்டார் என்று எண்ணி குற்றத்தை செய்யக்கூடாது. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 440. காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல். நம்முடைய எண்ணத்தை பகைவர்களுக்கு தெரியாமல் நிறைவேற்றுபவரிடம் நம்முடைய பகைவரின் எண்ணம் பலிக்காமல் போய்விடும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.